அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப துணிச்சலாக செயல்படக்கூடிய நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு கடகம் காலச்சக்கரத்தோட சுபஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. கடக ராசியோட அதிபதி வந்து சந்திர பகவான். பஞ்சபூதங்கள்லேயே நீர் தத்துவத்தை குறிக்கும் ராசி அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கடகராசி. இது ஒரு பெண் ராசி. இந்த கடக ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதமும் பூசம் நட்சத்திரமும் ஆயில் நட்சத்திரங்கள்லாம் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல எந்த அம்மனை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர்கள் பேச்சில் எப்பவுமே ஒரு உறுதி இருக்குங்க. எப்போதுமே ரொம்ப மென்மையாகவும் சாந்தமாகவும் பேசக்கூடியங்க. கடக ராசிக்காரர்களுடைய வீடு காலச்சக்கரத்துல சுபஸ்தானமாக இருக்கிறதுனால இவங்க பிறந்ததுலேருந்து ரொம்ப ஏழ்மையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய முயற்சியின் மூலமே முன்னால் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க. அதே மாதிரி இவங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் இவங்களுடைய உழைப்பால தான் இவங்களுடைய லட்சியத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி இந்த ராசியோட அதிபதி சந்திரன் என்பதனால இவங்களுக்கு தாயின் மீது அதிகம் பாசம் வைத்திருப்பாங்க. அதாவது தெய்வத்திற்கு நிகராக தன்னுடைய தாயை மதிக்கக்கூடியங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கடக ராசியோட வீட்டில் குரு உச்சம் பெறுவதனால எந்த இடத்துலையுமே கடக ராசிக்காரங்களால் முதல் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இவர்கள் பிறந்த இடத்தை விட்டு நீண்ட தூரம் எங்கேயாவது குடியிருக்கிறார்களோ அங்குதான் மேன்மை அடைவாங்க. பொதுவாகவே இவர்களுடைய வேலை அப்படிங்கிறது எந்நேரம் பம்பரம் போல் சுற்றிக்கிட்டே வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இவங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு நிலம், வீடு, வாகனம் எல்லா வசதி வாய்ப்பும் நிறைந்து இருப்பவர்களாக பெரும்பாலும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் அடைவதனால அவங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது பேச்சில் ஒரு வசீகரம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாரு, அது நம்ம கடகராசிக்காரர்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கற்பனை திறனும் நிறைய இருக்கும். அதே போல் இவங்களுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது அபாரமாக இருக்கும். இவங்களுக்கு வருகின்ற ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த கடக ராசியில பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள் இந்த ஆடி மாதத்துல கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் நிச்சயமாக விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாகத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தெளிவான நாணத்துடன் தங்களுடைய வேலையில திட்டமிட்டு செயல்பட்டு வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய நம்மளுடைய புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் நீங்க மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலையுமே நல்ல ஒரு வெற்றியை உண்டாக்குவார். உங்களுடைய செயலில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை கூட அகற்ற வல்லவர். பணியாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனை இல்லாமல் செய்யக்கூடியவர். பிள்ளைகள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்காக ஏங்கி தவம் தவித்தவர்களுக்கு இந்த மாதத்துல நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருமணத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. இந்த டைம்ல கல்யாண வயதுல இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே அதற்கான முயற்சியில நீங்க ஈடுபடலாம். நல்ல ஒரு வரன் தேடினீங்க அப்படின்னா நிச்சயமா நல்ல ஒரு வரன் அமையும். உங்களுடைய தைரியஸ்தானத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பார். இதுவரை இருந்த உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் முன்னேற்றம் இல்லாமல் ஒரு நெருக்கடி இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர்லாம் இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வேணும்னு கேட்டிருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த நாள் வரையிலும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால உடல்நிலையில இருந்த அந்த பயமெல்லாம் போகும். ஒரு சிலர்லாம் மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இது இருந்திருக்கும். அந்த செலவுகள்லாம் இனிமேல் ஒரு கட்டுக்குள்ளே வரும். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு இனி வெளிப்படையாக தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகள்லாம் தேடி வரப்போகுது. குடும்பத்தில் தம்பதிகளுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கலாம். இனி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. பணி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெண்களோட கனவு நனவாகக்கூடிய நாட்களாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு. பிள்ளைகளோட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகளுடைய கல் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதை பார்த்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. விவசாயத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய சகோதரர்களால் இதுவரையிலும் ஒரு ஆதரவு ஆதாயம் இல்லாத இருந்திருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு உங்களுடைய சகோதரரால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூலை இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும்.
கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீதி, நேர்மை, நியாயம் என்று ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டு மனம் துணிவுடன் எவருக்கும் அஞ்சாமல் செயல்பட்டு வரும் நம்மளுடைய பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் உங்களுடைய வாழ்வில மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்க போகுது. அஷ்டமத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கி வந்த உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால இதுவரை உங்களுக்கு இருந்த பயம் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பிறருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த நீங்கள் இனி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்களாக சுயமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைமும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய சுய ஆற்றல் வெளிப்படும். சமூகம் உங்களை உங்களுடைய மதிப்பையும் மரியாதையையும் உயர ஆரம்பிக்க போகுது. சமூகத்தில் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு மதிப்பு கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். இந்த டைமில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் படிப்படியாக உயரப்போகுது. தொழில் வியாபாரத்திலையும் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாக போகுது. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் பல மடங்கு உயரப்போகுது. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் நீங்கள் சாதனைகள் பல செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவாலும் செவ்வாயாலும் உங்களுக்கு குரு மங்கள யோகம் உண்டாவதுனால உங்களுடைய செயல்கள் யாவும் லாபமாக தான் முடிய போகுது. வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்க போகுது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். காவல் அல்லது இராணுவம், தீயணைப்பு துறையில் பணி செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தீங்களாம் இப்போ முயற்சி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கி கூட நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் நிறையவே இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள காளியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்வின் அர்த்தம் தெரிந்து கல்வியின் கேள்விகளிலும் நினைத்த இலக்கை அடைவதிலையும் முதன்மையானவராக வாழும் உங்களுக்கு பிறக்கும் ஆடி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும் மாதமாக தான் அமைந்திருக்கு. மாதம் முழுவதுமே உங்களுடைய பாக்கிய அதிபதி பஞ்சம சீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த ஒரு முயற்சி கூட இப்போ வெற்றியாக போகுது. நிதி நிறுவனம், வங்கியில் டெபாசிட்டும் உயரப்போகுது. அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் சஞ்சார நிலையிலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான பலனை வாரி வழங்க இருக்கிறாங்க. வியாபாரத்தில் சிறிய முதலீடு போட்டிங்க அப்படின்னா கூட பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து கரெக்டான டைமுக்கு எளிதாக பணம் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரும். நீண்ட நாட்களாக திருமணமாக்கி குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் நல்ல ஒரு குழந்தை பாதி பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. நீங்கள் எடுத்து வைக்க ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியாக தான் இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா ஜூலை இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் நினைத்த அனைத்துமே நிறைவேறும். வாழ்க்கையும் வளமாகும். நம்பிக்கையோடு நரசிம்மரை மட்டும் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.